சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thakali javvarici வடாம் தான். அதுக்கு thakali நறுக்கி வச்சுருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து கை வலிக்க கிளற வேண்டாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா thakali எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சீரகம், நான் ஊற வச்ச javvarici. அந்த javvarici முழுகிற அளவு தண்ணி இருந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச அப்படியே விழுத சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நான் அரைச்ச விழுத அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த ஜவ்வரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டா உப்பு கரிக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி. இப்போ பாருங்கள், இதில் காரம் வேணும்னா நீங்கள் சில்லி சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பு போட்டோம் இல்லைங்களா, அதனால் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. காலையில் நான் சில்லி பவுட்ரு அரைச்சேன் இல்லைங்களா, இட்லி பொடி, அதை லைட்டாக நான் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக தான், ரொம்ப நல்லாயிருக்கும், காரச்சாரமாக இருக்கும் இதுலேயே. அவ்வளோதாங்க, கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி கொப்பரை எடுத்திருக்கேங்க. இதுக்கு அளவாகவே நம்ம வந்து செட் ஆகிற மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த பக்கமும் போட்டு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ரவுண்டு கரண்டி இருந்தால் இல்லை வளையல் வச்சு பண்ணிக்கோங்க. இப்போது இதை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை மூடிடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம போட்டுக்கலாம்.
இப்படியே வேகட்டுங்க, பார்ப்போம். மூடி வச்சுருங்க, அது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்து பல பல பலன்னு வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் இப்போ இதை எடுத்துடலாம். இது நல்லா ஆறின பிறகு வேறு பிளேட்டில் மாற்றலாம், இல்லைன்னா இதே பிளேட்டோடு கொண்டு போய் நீங்கள் காய வச்சுக்கலாம். அதே போல் பாருங்கள், இந்த பிளேட்டில் இருக்கிறதும் thakali javvarici வடாம் ரெடி ஆகிடுத்து. இதை வந்து அப்படியே நீங்கள் கொண்டு போய் வெயிலில் காய வைக்கலாம், இல்லை எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிட்டு காய வச்சுக்கலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் நான் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா இதை ஆற விட்டுட்டு மெதுவாக எடுத்திங்கன்னா நல்லா அழகாக வந்துடுங்க. பாருங்கள், நல்லா அழகாக வந்துடும். வெந்த மேல் பகுதியை அடியில் போட்டுக்கோங்க. வெந்த மேல் பகுதியை அடியில் போட்டுக்கோங்க. அப்படியே எல்லாத்தையும் மெதுவாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அப்போ ஈஸியாக காஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்காக தான் மேல் பகுதியை வந்து இதை வந்து அடியில் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கை வலிக்க கிளற வேண்டாம். இது காயட்டும், காஞ்ச பிறகு நம்ம பொரிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சு நல்லா வெயிலில் உணர்த்திட்டு பொரிச்சிக்கலாம். நான் இப்போ 2 பேட்ச் ஊற்றிருக்கேன், இன்னும் கடைசியில் ஒரு பேட்ச் இருக்குது. எல்லாமே நமக்கு வந்து பொரிச்சு இது அதாவது நல்லா ஊற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறோம். கண்ணாடி பதமாக இருக்கும், கையில் ஒட்டாது. அந்த பதத்து வந்தோன்னே ஆஃப் பண்ணி எடுத்துடலாம்.